தேவன் மன்னித்து மறக்கிறார். ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாவங்களை மன்னிப்பதே நமக்கு பெரிய வெகுமதி. பாவங்களை மன்னிக்கிறவர் மட்டும் இல்லையாம், பாவங்களை மன்னித்து அதை மறந்தும் விடுகிறாராம். மறப்பது என்பது தெய்வீக குணம். எனவே தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து மறந்து இருப்பதினால் இன்னும் ஏன் குற்ற மனசாட்சியுடன் வாழ வேண்டும்? ஒரு சுதந்திரமான வாழ்க்கை, விடுதலையான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையை குற்ற மனசாட்சியை களைந்து விட்டு வாழ பழகி கொள்ளுவோம். அன்பின் பரம தகப்பனே, எங்கள் பாவங்களை மன்னித்தவர் மட்டும் அல்லப்பா, நீர் எங்கள் பாவங்களை மறந்தும் விட்டீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமென்.